தம்மை அறிமுகப்படுத்துகிறார் கத்தர் வழி திறப்பார் வழி திறக்குமே புது வழி திறக்குமே நாமத்தில் வழி திறக்குமே வழி திறக்குமே புது வழி திறக்குமே இயேசுவின் நாமத்தில் வழி திறக்குமே வாசல்களெல்லாம் எல்லாம் தலை உயர்த்திடுங்களே மகிமையின் ராஜா வந்திடுவாரே முந்தினதெல்லாம் இனி நினைக்க வேண்டாமே புதிய காரியம் செய்திடுவாரே அல்லே லுயா அல்லேயா அல்லேளு எங்க அல்லதெல்லாம் நீக்கிடுவார் அல்லே லோயா அல்லே லுயா அல்லே லுயா அல்லா

முந்தினதை நினைக்க வேண்டாம் விழுந்தாங்க இவங்க விழுந்தாங்க அவங்க விழுகட்டும் அசிரியனும் விழுந்ததை பார்த்து அவங்களே விழுந்துட்டாங்க அவங்க விழுவாங்க உன் பக்கத்துல ஆயிரம் என்ன பதினாயிரம் விழுந்தால் ஆமே எல்லாரும் விசுவாசத்தோடு விசுவாசத்தோடு உங்க வலதுகரத்தை உயர்த்தி சொல்லுங்க எனக்கான சுதந்திரத்தை நான் அடையும் எனக்கு முன்பாக வாசல்கள் திறக்கப்பட்டு கொண்டே இருக்கும் சத்தமா ஆமேன் சொல்லுங்க அசிரியன் கர்வங்கள் தாழ்த்தப்படுமே சர்பத்தின் தலைகள் எல்லாம் உடைக்கப்படுமே எகிப்தின் கொடுங்கோல்கள் முறிக்கப்படுமே சமுத்திர ஆழங்கள் பற்றி போகுமே சமுத்திர ஆழங்கள் பற்றி போகுமே எகிப்தின் நிந்தைகளை நீக்கிடுவாரே எகிப்தின் நிந்தைகளை இப்ப பாடுங்க

கால் வைக்க கத்தர் கிருபா வழி திறக்கு விதை நீங்கள் அறியீர்களா உனக்கு தெரியாதா எனக்கு தெரியும் நம்பரே தெரியாம நம்ம சூழ்நிலைகள்லாம் நம்மை அவர் செய்ததை மறக்க பண்ணும் போது கத்தர் வார்த்தை அனுப்பி ஆமே பூர்வ காலத்தை நினைக்கிறேன் என்று தாவீது சொல்லுகிறான் ஏன் அப்படி நினைக்கிறார்னா அவர் புலம்ப ஆரம்பிச்சிட்டார் அவன் நம்மை குறித்து புலம்பல் காரன் என்று எழுதப்படக்கூடாது சங்கீதக்காரன் என்று எழுதப்பட வேண்டும் ஆமா உண்மையிலே நிறைய புலம்ப வேண்டியது யாருதான் பார்த்தா தாவீது எந்த டிபார்ட்மெண்ட் எடுத்து பாருங்க அதில் அடி வாங்கியிருப்பார் யாரு தாவிது சொந்தங்களால் ஒதுக்கப்படுறதுல நம்பர் ஒன் பெற்றோரால் மறக்கப்படுறதுல நண்ப நம்பர் ஒன் சகோதரர்களால் ஒதுக்கப்படுறதுல நம்பர் ஒன் ஆமாம் யோசிப்பையாவது ஒரு குறிப்பிட்ட காரியத்தை வச்சு வெறுத்தாங்க தாவியத்தை ஸ்டார்டிங்ல இருந்தே வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஆமே எல்லா பக்கத்திலும் நெருக்கப்பட்டது ஆமே கூட இருக்கிறவங்களே கள்ள தூக்கிட்டாங்க ஆமே என்ன எடுத்தாலும் பலவீனம் அது இன்னொரு பக்கம் அவருடைய வியாதி அது சங்கீதங்கள்லே சொல்லியிருப்பார் அன்று ஒரே வாக்குத்தத்தை எவ்வளவுதானா கிருபி மறந்தீரோ ஐயோ பெலவீனம் பலவீனமா எதை பார்க்கிறார் தெரியுமா இனி அவ்வளவுதான் இப்படி என்ன வருது தெரியுமா இதை பலவீனமாய்ப்பார்த்தேன் பூர்வ காலத்தை நினைக்கிறேன் நம்முடைய கரத்தின் கிரியைகளை யோசிக்கிறேன் அப்படி யோசித்ததும் வாயில் என்ன வருது தெரியுமா நம்முடைய தேவனை போல பெரிய தேவன் யா ஆமே வழி திறக்கும் இந்த மாதம் கத்த தந்த வார்த்தையை நான் உனக்கு காணப்படுவேன் நான் உனக்கு காணப்படுவேன் எத்தனை பேர் நம்புறீங்க எல்லாரும் எழுந்து நிற்கலாமா விசுவாசத்தோடு அறிக்கை செய்து இந்த பாடலை ஆமாம் சிம்பிள் டியூன் தான் அசிரியன் கர்வங்கள் தாழ்த்தப்படுமே சர்ப்பத்தின் தலைகள் எல்லாம் உடைக்கப்படுமே எகிப்தின் கொடுங்கோள்கள் முறிக்கப்படுமே சமுத்திர போகுமே சமுத்திர வற்றி போகுமே எகிப்தின் நிந்தைகளை நீங்க இத விசுவாசத்தோடு அறிக்கை செய்ய போறீங்க சத்தம் ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம் யோர்தான் பின்னிட்டு திரும்பி போகுமே முன்பதாக நொறுங்கி விழுமே பர்வதங்கள் மலைகள் எல்லாம் கெம்பிரிக்குமே வெளியின் மரங்கள் எல்லாம் கைகொட்டுமே வெளியின் மரங்கள் எல்லாம் காரணம் புதுவளி நமக்காக திறதிடுவா ரே நமக்காக இப்ப பாடுங்க அல்ல லூயா அல்லே லூயா அல்லே லூயா அல்லே லூயா ஏன் அல்லல லாம்பி கிடுவா அல்லே லுயா லாரி அல்லே லூயா அல்லே லூயா அல்லே லுயா ஏன் அல்லல லாம்பி கிடுவா பக் ரெண்டு பேரை பார்த்து சிரிச்சிட்டு சொல்லுங்க எல்லா பிரச்சனையும் மாறும் சந்தோஷம் எல்லா பிரச்சனையும் வரும் கத்தர் மாற்றுவா நம்புறீங்களா கைகளை சொல்லுங்க எல்லாரும் சேர்ந்து கரங்களை பாடுவோமா ஆமே வழிிறக்குமே புது வழி திறக்குமே இயேசு நாமத்தில் வழி திறக்குமே படகு வழி திறக்குமே புது வழி திறக்குமே ஏசுவி நாமத்தில் வழி திறக்குமே எல்லாம் தலை புயத்திடுங்களே மகிமையின் ராஜா வந்திடுவாரே முந்தினதெல்லாம் இனி நினைக்க வேண்டாமே புதிய காரியம் சொல்லுங்க முந்தினதெல்லாம் முந்தினதெல்லாம் வேண்டாம் புதிய காரியம் ஒரே சத்தமாலுயா அல்லா அல்ல அல்லா என் அல்லுவார் அல்லா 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 என் அல்லுவார் அல்லா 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 நீக்கிடுவோமா அசிறிய கர்வங்கள் தாழ்த்தப்படுமே சற்பத்தின் தலைகள் எல்லாம் உடைக்கப்படுமே எகித்தின் கொடுபோள்கள் குறிக்கப்படுமே சமுத்திர ஆலங்கள் பற்றி போகுமே சமுத்திர ஆலங்கள் பற்றி போகுமே எகித்தின் நிந்தைகளை நீ சொல்லுங்க சொல்க எகித்தின் நிந்தைகளை ஒரே சத்தமாய் அல்லா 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 என் அல்லா நீ கிடுவார் அல்லா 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 என் அல்லா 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 அவ பின்னிட்டு திரும்பி போகுமே எலிகோ முன்பதாக நொறுங்கி விழுவுமே பர்வதங்கள் மலைகள் எல்லாம் கெம்பிரிக்குமே வெளியின் மரங்கள் எல்லாம் கை கைகொட்டுமே வெளியின் மரங்கள் எல்லாம் காரணம் நமக்காக திறந்திடுவாரே பொதுவழி நம்புறவங்க நல்ல அல்லேலூயா அல்லேலூயா கிடவால ஹலேலூயா <coughs> பகிமையான பிரசன்னுகள் முற்றிலும் போவாரே இரவில் அக்னி ஸ்தம்போ தமது செல்வாரே தமது ஜனத்தின் மேல் பிரிய வைத்ததா தமது ஜனத்தின் மேல் பிரிய வைத்ததா வாக்குத்தந்த தேசத்துக்கு கொண்டு செல்வாரே சொல்லுங்க வாக்கு கத்தரின் மகிமை கத்தரின் மகிமையான பிரசன்னுகள் முற்றிலும் ஒதுக்கி போவாரே இரவில் தமது ஜனத்தின் முன்னே கடந்து செல்வாரே தமது ஜனத்தின் மேல் பிரிய வைத்ததா தமது ஜனத்தின் மேல் பிரிய வைத்ததா வாக்குத்த தேசத்துக்கு கொண்டு செல்வாரே நல்ல வாக்குத்தையத்தி பாடுவோம்

ஒரு வழிக்குமேசு நாமத்தில் வழி திறக்குமே வழி திறக்குமே வாசல்கள் தலையத்திடுங்களே மகிமையில் ராஜா வந்திடுவாரே முந்தினதெல்லாம் இனி நினைக்க வேண்டாமே புதிய காரியம் செய்திடுவாரே முந்தினதெல்லாம் படோ அல்லி கிருப்பா அல்லி கிடுவா திரு பிபன் அல்லி கிருப்பா நல்ல கரைகளை சற்றி கற்ற புதிய காரியத்தை செய்ய போகிறார் சிவந்த சமுதிரத்தில் வழியை திறந்தவர் நீ சந்திக்கிற இந்த மனாந்திரத்தில் வழி திறப்பா மனாந்திரத்தில் வழி திறந்தவன் கரை புரண்டு ஓடுகிற யோர்தானில் வழி திறப்பா யோர்தானில் வழி திறந்தவ உனக்கு முன்பாக தடையாய் நிற்கிற எரி கோவில் வழி திறப்பா உன்னை அழைத்தவ உண்மை உள்ளவ உன்னை அழைத்தவ உண்மை உள்ளவ நல்ல கரங்களை சற்றி ஜீசஸ் ஜீசஸ் சரப கரமவா thank you holy spirit not the abba not the abdullah